NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணி பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி ஜோதிகா நடிக்கும் ஸ்ரீகாந்த் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. பாலிவுட் நடிகர் ராஜ்குமார் ராவ் மற்றும் நடிகை ஜோதிகா அழுத்தமான வேடத்தில் நடிக்கும் ஸ்ரீகாந்த் என்னும் இந்தி திரைப்படம் மே 10ஆம் தேதி அன்று திரையரங்கில் வெளியாகிறது. பார்வைத்திறன் சவால் இருந்தும் தொழிலதிபராக சாதித்த ஸ்ரீகாந்த் பொல்லா என்பவரின் சுயசரிதையை தழுவி தயாராகி இருக்கும் இந்த திரைப்படம் இந்திய அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறது. இயக்குனர் துஷார் ஹிரானந்தானி இயக்கத்தில் உருவாகியிருக்கும் ஸ்ரீகாந்த் எனும் திரைப்படத்தில் பாலிவுட் நடிகர் ராஜ்குமார் ராவ், ஜோதிகா, ஆலயா எஃப், சரத் கெல்கர், ஜமீல் கான் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். பிரதம் மேத்தா ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஆனந்த் மிலிந்த் தனிஷ் பஷி, சாசத் பரம்பரா மற்றும் வேத் சர்மா ஆகியோர் இணைந்து இசையமைத்திருக்கிறார்கள். பார்வைத்திறன் சவால் உள்ள மாற்றுத்திறனாளி தொழிலதிபரான ஸ்ரீகாந்த் பொல்லாவின் வாழ்க்கை வரலாறை தழுவி தயாராகும் திரைப்படத்தை டி சீரியஸ் மற்றும் சாக் இன் சீஸ் பிலிம் புரொடக்ஷன் ஆகிய நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் பூஷன் குமார், கிருஷ்ணகுமார் மற்றும் நிதி பார்மர், இரா நந்தானி ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னை விமான நிலையத்தில் உள்ள PVR திரையரங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதன்போது ஜோதிகா, இயக்குனர் துஷார் ஹிரா நந்தானி ஆகியோர் கலந்து கொண்டனர். நடிகை ஜோதிகா பேசும்போது, ஸ்ரீகாந்த் திரைப்படம் மிகவும் இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரி, துணிச்சலாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் நானும் பங்களிப்பு செய்வதற்காக பெருமிதம் கொள்கிறேன். என்னுடைய திரையுலக பயணத்திலே இந்த திரைப்படம் மிக முக்கியமானது. ஸ்ரீகாந்த் பொல்லாவின் கதை கேட்டதும் எனக்கு வியப்பு ஏற்பட்டது. அவரை நேரில் சந்தித்து பேசியதும் அவரது வாழ்வில் நடைபெற்ற சம்பவங்களை கேட்ட பிறகு வாழ்க்கை பற்றி எனது பார்வை முற்றாக மாறிவிட்டது. அதிலும் குறிப்பாக பார்வைத்திறன் சவால் உள்ள மாற்றுத்திறனாளி குறித்த என்னுடைய பார்வை மாறிவிட்டது. அவர்கள் எவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் என்பதையும் பொதுவெளியில் அவர்கள் எப்படி நாம் நடத்துகிறோம் என்பதையும் குறித்து பல வினாக்களை என்னுள் எழுப்பியது. இந்த திரைப்படம் பலருக்கும் அவர்களது அகக்கண்களை திறந்துவிடும் படைப்பாக இருக்கும். இந்த படம் வெளியான பிறகு பார்வைத்திறன் சவால் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பற்றி நாம் கொண்டிருக்கும் பார்வையில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். இந்த திரைப்படத்தில் நான் ஆசிரியர் வேடத்தில் நடித்துகிறேன். காக்க காக்க, ராட்சசி, அதன் பிறகு ஸ்ரீகாந்த் இன்னும் இந்த படத்தில் மூன்றாவது முறையாக ஆசிரியராக நடித்துகிறேன். பாலிவுட் திரையுலகில் நான் நடிக்கும் மூன்றாவது இந்தி திரைப்படம் இது. இந்த படத்தில் பணியாற்றிய அனுபவம் இனிமையானது, அற்புதமானது. பணியாற்றுவதற்கு மொழிகள் தடை இல்லை. மலையாள திரையுலகமாக இருந்தாலும் தமிழ் திரையுலகமாக இருந்தாலும் பாலிவுட் திரையுலகமாக இருந்தாலும் திறமையான கலைஞர்களுடன் தான் பணியாற்றுகிறேன். இந்த திரைப்படத்தை டி சீரியஸ் நிறுவனமும் நிதி இரா நந்தனியும் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். துஷார் ஹிரா நந்தினி இயக்கியிருக்கிறார். மே 10ஆம் தேதி அன்று திரையரங்கில் வெளியாகியிருக்கிறது. அது திரையரங்கத்துக்கு வருகை தந்து ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் துஷார் ஹிரா நந்தானி பேசுகையில், ஸ்ரீகாந்த் பெல்லாவின் சுயசரிதை திரைப்படமாக உருவாக்குவதற்காக ஹைதராபாத்தில் அவர் சந்தித்தேன். 3 நாட்கள் அவருடன் செலவழித்தேன். நிறைய விஷயங்கள் குறித்து விவாதித்தோம். அதன்போது அவர் திரைப்படத்தை உருவாக்குவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.